திருவண்ணாமலையில் பௌர்ணமி மற்றும் விடுமுறை காலங்களில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆன்மீக நகரமான திருவண்ணாமலையில் வார விடுமுறை தினங்களில் அண்ணாமலையார் ஆலய தரிசனம், அது தொடர்ந்து மலை சுற்றும் பக்தர்கள் நாளுக்கு நாள் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் வார விடுமுறை தினங்களைப் போல பௌர்ணமி நாளில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற வெளி மாநில பக்தர்களும் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பல லட்சக்கணக்கான பக்தர்களும் திருவண்ணாமலைக்கு வாகனங்களில் வருகை தந்ததால் திருவண்ணாமலை நகரில் மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நகரில் உள்ள பேகோபுர வீதி, கோபால் பிள்ளையார் கோவில் வீதி, மத்திய பேருந்து நிலையம், போளூர் சாலை உள்ளிட்ட நகரின் பிரதான சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாயினர். இதுபோன்ற மக்கள் அதிக அளவில் கூடும் நாட்களில் மாநகர போக்குவரத்து காவல்துறை மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் எதிர்பார்க்கின்றனர்.